ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது வந்து ஆறாவது பாசுரம். கல்லா ஐம்புலன்கள் அவை கண்டவா செய்யகில்லேன், மல்லா மல்லமருள் மல்லர் மாள மல்லடர்த்த மல்லா மல்லல் அம்சீர் மதில் நீர் இலங்கை அழித்த வில்லா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. கல்லா ஐம்புலன்கள் அவை கண்டவா செய்யகில்லேன், மல்லா மல்லமருள் மல்ல மல்லர் மாள மல்லடர்த்த மல்லா மல்லா மல்லமருள் மல்லர் மாள மல்லடர்த்த மல்லா மல்லல் அம்சீர் மதில் நீர் இலங்கை கழித்த வில்லா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. கல்லா ஐம்புலன்கள், என்னுடைய ஐந்து ஞான இந்திரியங்கள், அவைகள்லாம் கல்லா. கல்லான்னா ஒரு டிசிப்ளினில் இருக்காது, ஒரு ஒரு படித்தா மாதிரி இருக்காது, சான்றோர் இல்லை, அவைகள்லாம் இஷ்டத்துக்கு இருக்கும். கல்லா ஐம்புலன்கள் அவை கண்டவா செய்யகில்லேன். அவைகளை நான் எப்படி நினைக்கிறேனோ அந்த பக்கம் திருத்த முடியல அவளால். ஆழ்வாருக்கு தெரியும் இந்த ஐம்புலன்கள்லாம் என்ன பண்ணணும், பெருமாள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தான் ஈடுபட வேண்டும் என்று. ஆனால் அவைகள் உலக விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. அவைகளை கண்டவா செய்யகில்லேன், நான் எப்படி நினைத்து பெருமானிடம் அவைகள் தன் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறேனோ அது மாதிரி செய்ய முடியலங்கிறது தான் அப்படி சொல்கிறார். கல்லா ஐம்புலன்கள் இது மாதிரி அடங்காதனால அவைகளை கல்லாதவர்கள் என்று சொல்கிறார். கல்லா ஐம்புலன்கள் அவை கண்டவா செய்யகில்லேன், மல்லா மல்லமருள், மல்லா பலம் மிக்கவனே, மல்லமருள்னா மண் சண்டையில், மன்னர் மாள மல்லடர்த்த மல்லர் மால மல்லர்கள் அழியும்படியாக மல்லடர்த்த மல்லா திருப்பி வலிவானவனே, மல்லா மல்லமருள் மல்லர் மாள மல்லடர்த்த மல்லா மல்லா மல்லமருள் அப்படின்னா சண்டை போடுவதற்கு யோஜனை பண்ணுற மாதிரியான மற்சண்டையில் மற்போர் அப்படின்னு கொஞ்சம் சாதாரணமாக சண்டை போடுறதுக்கு யாரும் ஆசைப்பட மாட்டா. அப்படி மல்லா மல்லமருள் மல்லர் மாள மல்லடர்த்த மல்லா பல பலசாலியே, மல் அலம் சீர் மல்லல் அம்சீர், மல்லல்னா மண்டி கிடக்கிற, மல்லல் மண்டி கிடக்கிற அம்சீர் அழகிய பெருமைகளை உடைய மதில் நீர் இலங்கை அழித்த வில்லா, அப்படிப்பட்ட கடலால் சூழப்பட்ட இலங்கையை அழித்த வில்லா ராமனே அப்படின்னு சொல்கிறார். ஹனுமான் சொன்னாராம், திரு கங்கை இலங்கையை தீக்கிரையாகிவிட்டு இரையாக்கிவிட்டு பெருமானிடம் ராமனிடம் சென்ற அனுமார் சொன்னாராம், அதர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மாத்திரம் ராவனிட ராவணனிடத்தில் இல்லாவிட்டால் இலங்கை ஒன்றும் செய்ய முடியாது, அவ்வளவு எல்லா விதத்திலும் உயர்ந்த நகரம் அது அப்படின்னு சொல்லுவாராம். அதைத்தான் சொல்கிறார். மல்லல் அம்சீர் மதில் நீர் இலங்கை அழித்தவில்லா திருவிண்ணகர் மேயவனே நின்ன நின்னடைந்தேன். அவ்வளோதான், படிக்கலாம்னு நினைக்கிறேன். கல்லா ஐம்புலன்கள் அவை கண்டவா செய்ய கில்லேன், மல்லா மல்லமருள் மல்லர் மாள மல்லடர்த்த மல்லா மல்லல் அம்சீர் மதில் நீர் இலங்கை அழித்தவில்லா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. ரெண்டாவது வரியில் இருக்கிற மல்லா அப்படிங்கிறது சாதாரணமாக சண்டை போடுவதற்கு தயக்கம் காட்டும்படியான சண்டை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. மூணாவது வரியில் இருக்கிற மல்லா மல்லர்களை அடைத்த மல்லனே அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.